أشهد أن محمدا رسول الله.
வஹ்ன் என்றால் என்ன? ஒரு புதிய வார்த்தையாக இருக்கிறது. ஹுப்பு துன்யா, ஹுப்பு துன்யா. இந்த உலகத்தை நீங்கள் நேசிப்பீர்கள், இந்த உலகத்திலே நீங்கள் வீரராக வாழ்வதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே மாட மாளிகை கட்டுவதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதையே நீங்கள் லட்சியமாக கொள்வீர்கள். வ கராஹியத்துல் மௌத்தி, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி என் மகனினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி என் குழந்தையினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி என் மனைவியினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் உடல்கள் சிதைக்கப்பட வேண்டும், அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் நேரங்கள் அர்ப்பணிக்கப்பட வேண்டும், அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் சொத்துகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த உலகத்திற்காக வேண்டி நீங்கள் நேரத்தை செலவு செய்வீர்கள், இந்த உலகத்திற்காக வேண்டி நீங்கள் வாழுவதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே உங்கள் குழந்தை நிம்மதியாக வாழ்வதற்கு எதை வேண்டுமையானாலும் செய்வீர்கள், இந்த பூமியிலே நீங்கள் சாதிப்பதற்காக வேண்டி எப்படிப்பட்ட தியாகங்களை வேண்டுமையானாலும் அர்ப்பணிப்பீர்கள். ஆனால் வகராஹியத்துல் மௌத்தி, வகராஹியத்துல் மௌத்தி, உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்த அந்த இஸ்லாம் என்ற அந்த மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்வதற்கு, அதன் மீது மரணிப்பதற்கு, அதற்காக வேண்டியே வாழ்ந்து சாகுவதை நீங்கள் வெறுக்க ஆரம்பிப்பீர்கள். என்றைக்கு உங்களினுடைய உள்ளங்களில், என்றைக்கு என்னுடைய உள்ளங்களில், என்றைக்கு என் தாயினுடைய உள்ளங்களில், என்றைக்கு என் குடும்பத்தினுடைய உள்ளங்களில் இந்த பூமியில் வாழ வேண்டும், இந்த பூமியில் சம்பாதிக்க வேண்டும், இந்த பூமியில் நிரந்தரமாக வாழ வேண்டும், இந்த பூமியில் என்னுடைய குழந்தை லட்சியமாக வாழ வேண்டும், நாளை ஆகிரத்தில் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, நாளைக்கு ஆகிரத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தால் எனக்கு என்ன என்று என்றைக்கு உங்களினுடைய உள்ளங்களில் ஒரு குணம் வருமோ அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணிப்பதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி மரணிப்பதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்வதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், ஒட்டுமொத்த உலகமும் உங்களை சூறையாடுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான். மன் கான யுரீதுல் ஆஜிலா அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா. நீங்கள் இந்த உலகத்தினுடைய அடிமையாக மாறினால், இந்த உலகத்தையே லட்சியமாக கொண்டு நீங்கள் வாழ்க்கை நடத்தினால், அல்லாஹ் நாடியவர்களுக்கு இந்த உலகத்தை கொடுப்பார். சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம், பிறகு உங்களை நரகத்தினுடைய படுகுழியிலே அல்லாஹ் சொல்வான். வமன் அராதல் ஆகிரா வமன் அராதல் ஆகிரா, யாரினுடைய லட்சியம் ஆகிரத்தாக இருக்குமோ, யாரினுடைய குறிக்கோள் ஆகிரத்தாக இருக்குமோ, யாரினுடைய வியாபாரம் ஆகிரத்தாக இருக்குமோ, யாரினுடைய குழந்தை பெறுதல். இமாம் புகாரி ரஹிமகுல்லா உங்கள் வீடுகளில் இருந்தால் முதல் பாகத்தை படித்து பாருங்கள், ஒரு தலைப்பை இடுவார். இமாம் புகாரி ஒரு தலைப்பையே கொண்டு வருவார். சஹாபாக்கள் குழந்தை பெற்றார்கள், சஹாபாக்கள் குழந்தை பெற்றார்கள், நீங்களும் நானும் குழந்தை பெறுகிறோம், நீங்களும் நானும் திருமணம் முடிக்குகிறோம், நீங்களும் நானும் சம்பாதிக்குகிறோம், நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழுகிறோம். எனக்கு முன்னால் ஒரு கூட்டம் இந்த பூமியில் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கும் சதைகள் இருந்தது, அவர்களுக்கும் ரத்தம் இருந்தது, அவர்களுக்கும் சோகம் இருந்தது, அவர்களுக்கும் கண்ணீர் இருந்தது. இமாம் புகாரி பதிவு செய்வார், நீங்களும் நானும் குழந்தை பெறுகிறோமே, எதற்காக வேண்டி குழந்தை பெறுகிறோம்? நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி, அல்லது என்னுடைய பெயர் சொல்லக்கூடிய ஒரு சந்ததி எனக்கு வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லது என்னுடைய முதுமையினுடைய நேரங்களில் என்னை பாதுகாக்க ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்களும் நானும் குழந்தை பெறுவோம். சஹாபாக்கள் குழந்தை பெற்ற சஹாபாக்கள் தங்கள் மனைவியோடு உறவு கொண்டார்கள். ஏன் என்று இமாம் புகாரி பதிவு செய்வார். சஹாபாக்களை பற்றி அந்த தலைப்பிலே கொண்டு வருவார். சஹாபாக்களும் நபிமார்களும் மனைவியோடு உறவு கொண்டார்கள். சஹாபாக்களும் நபிமார்களும் குழந்தையை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். எதற்கு தெரியுமா? ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பாதையில் என் குழந்தை குதிரையின் மீது அமர்ந்தவனாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, அதற்காக வேண்டி வாழ்ந்து அதற்காக வேண்டி சாகக்கூடிய ஒரு குழந்தையை அல்லாஹ்விடத்தில் தேடினார்கள் மனைவியோடு உறவு கொள்ளும் பொழுது. இமாம் புகாரி தலைப்போடி பதிவு செய்வார்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.